ஒருவரை சந்திக்கும் போது நாம் எப்படி செல்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம விட வந்து ஒரு தகுதியிலேயோ அல்லது பதவியிலேயோ அல்லது வேறு சில காரணங்களால் ஒரு பெரியவரை சந்திக்க போகிறோம், வயதானவர் அப்படின்னா நான் முதல்ல வந்து எப்படி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அவரை போய் பார்க்குறோம். நம்ம ரொம்ப கேஷுவலான ட்ரெஸ்ஸில் போனோம்னா அவங்க என்ன நினச்சிக்குவாங்கன்னா, நம்ம ரொம்ப கேஷுவலாக இருக்கோம், நம்ம அப்ரோச்சே கேஷுவல் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா you don't have the second opportunity to create the first impression அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து முதல் அபிப்பிராயத்தை உருவாக்குவதற்கு இரண்டாவது வாய்ப்பு உருவாக்கப்படுவதில்லை, ஒரு வாய்ப்பு தான். அந்த ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியில் என்ன மாதிரியான இம்ப்ரெஷனை நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து கேஷுவலாக நிறைய பூனை நாய் போட்ட சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு ஒருத்தர் போய் பார்த்தேன்னா அவர் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே என்ன நினைப்பார், நம்மளை பார்க்கறது இவ்வளோ கேஷுவலாக வந்திருக்கானா, இந்த பையன் வந்து நம்மளை ஒரு பெரிய ஆளாகவே நினைக்கல, இந்த சந்திப்பினுடைய முக்கியத்துவமே தெரியல அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணுவார், வேண்டா விருப்பம் ஒரு 2 நிமிஷத்தில் அனுப்பிச்சிடுவார். அதே மாதிரி நம்ம போகும்போது எதுக்காக போகிறோமோ அதுக்கு கூடிய தயாரிப்புகளோட போகிறோமா, அது ரொம்ப முக்கியம். இப்போ எங்கிட்ட வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் வந்து இந்த போட்டித் தேர்வுகள்லாம் எழுதுறதுக்கு எப்படி படிக்கணுங்கிறதுக்காக வருவாங்க. உள்ளே வந்து உட்காந்துட்டு கேட்பாங்க, என்னென்ன சார் படிக்கணும், முதல்ல என்ன சார் படிக்கலாம் அப்படின்னு கேட்பாங்க. நாம் ஒரு புத்தகம் சொன்னோம்னா இப்படின்னு தலையாடுவாங்க, குறிச்சிக்கங்க மறந்துடுவோம் அப்படின்னு சொன்னோம்னா சார் இப்படின்னு சட்டையை தொழுவாங்க, சார் பேனா இல்லை சார், கொஞ்சம் பேனா கொடுங்க சார், நம்மக்கிட்டே பேனா வாங்குவாங்க. சரி பேனா கொடுத்தோன்னே சார் ஒரு பேப்பர் கொடுங்க சார். ஒருத்தரை சந்திக்கிறதுக்கு அவங்ககிட்ட ஆலோசனை கேட்கறதுக்கு போனோம்னா நாம் வந்து கையில் ஒரு குறிப்பேடோடையும் ஒரு பேனாவோடையும் போகிறது மஸ்ட் இல்லையா, அது அவசியமா இல்லையா? எனக்கு தெரிந்த ஒரு அலுவலர் ஒரு சம்பவத்தை சொன்னார். அவர் பேர் முருகன்னு பேர். அவர் என்ன சம்பவம் சொன்னார், ரொம்ப ஆச்சரியமான ஒரு சம்பவம். அவர் வந்து ஜுவாலஜி படிச்சுட்டு எம்எஸ்சி ஜுவாலஜி படிச்சுட்டு சென்னைக்கு வராரு, வேலை இல்லாமல் இருக்கிறாரு. அப்போ வந்து ஒரு நாள் டென்னிஸ் விளையாடிட்டு இருக்காரு. அந்த டென்னிஸ் கோர்ட்லேயே ஒரு ஜட்ஜ் ஒருத்தர் இவரை பார்க்குறாரு. இவர் நல்ல டென்னிஸ் விளையாடுறதை பார்த்தோன்னே கூப்பிட்டு, தம்பி நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சார் வேலை இல்லை சார், வேலைக்கு தேடிட்டு இருக்கேன். வேலைக்கு தேடிட்டு இருக்கீங்களா? சரி சரி, என்ன வேலைக்கு போகலான்னு இருக்கீங்க? சார் எனக்கு வந்து இந்த அப்போல்லாம் வந்து துறைகள்லாம் ஹெச்ஓடி நினச்சாலே வந்து வேலையை போட்டுடலாம், அந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தபோது சார் இந்த துறையில் இந்த மாதிரி ஒரு இன்ஸ்பெக்டர் போஸ்ட் இருக்கா சார் போடுங்க அப்படின்னு. அது ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட். சரிப்பா நாளைக்கு காலையில் என்னை வந்து பாரு என் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கார். 9 மணிக்கு சந்திக்க சொல்லியிருக்கார். இவர் என்ன பண்ணியிருக்காரு, வெளியே அந்த ஜட்ஜு ஏதோ கேஷுவலாக வந்து பார்த்தா 8:45 எழுத்தாப்படி இவர் நிற்கிறத பார்த்துருக்காரு. உடனே அவருக்கு ரொம்ப திருப்தி. 9 மணின்னா நம்ம பழக்கமே என்னன்னா 9:30க்கு போகிறது. பெரியவங்களை பார்க்கறதுக்கு கூட நம்ம சரியான நேரத்தில் போகாதான் நம்முடைய மனப்பான்மை. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இவருக்கு என்ன ஏற்படும், இந்த பையன் சின்சியரான பையன்ப்பா, 9 மணிக்குன்னு சொன்னால் 8:45 எழுத்தா அப்படி பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருக்காரு. அப்படியே நின்றுட்டு கரெக்டாக 8:59 கேட்டை திறந்து உள்ளே போயிருக்காரு.
பாப்பா தம்பி வெரி குட், 8:45 வந்துட்ட பார்த்தேன் அப்படின்னு உட்காரு. ஏன் சொல்லு இப்போ என்ன அப்படின்னு. சார் இந்த மாதிரி போஸ்ட்டு சார். அப்படியா, சரி சரி, அது யார்கிட்ட பேசணும் அப்படின்னு இருக்காரு. சார் அவர் இவர்கிட்ட பேசுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும் சார், அவர் தான் இதுக்கு பொறுப்பு அப்படின்னு இருக்காரு. அப்படியா சரி. அவர் பிஏவை கூப்பிட்டு, எப்பா இந்த ஃபோன் நம்பர் அவரது கொஞ்சம் எடுத்துட்டு வா அப்படின்னு உடனே, சார் வேணாம் சார் நானே குறிச்சிட்டு வந்திருக்கேன். அப்போல்லாம் செல்ஃபோன் கிடையாது, இப்படி ஸ்லிப் எடுத்து கொடுக்குறாரு. உடனே அவருக்கு பயங்கர சந்தோஷம். தம்பி வெரி குட் அப்படின்னு ஃபோன் பண்ணி வேலை வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர் IAS ஆகிட்டார், அது வேற விஷயம். இல்லை, முக்கியமானது என்னன்னா, அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த முருகன் அவருடைய கல்யாணத்துக்கு போனப்ப அவங்க மாமனார்கிட்ட சொல்லியிருக்காரு, இதை பாருங்க உங்க மருமகன் ரொம்ப திறமைசாலி, அவர் ஏதோ இப்போதைக்கு ஒரு சாதாரணமான உத்தியோகத்தில் இருக்காருன்னு நினைக்காதீங்க, மிக உயர்ந்த இடத்துக்கு அவர் வருவார். காரணம் என்னன்னா 9 மணின்னு சொன்னப்ப 8:45 வந்துட்டார் அவர். ரெண்டாவது, யாருக்கு பேசணுங்கிறதுக்கு வேற யாரும் இந்த மாதிரி தொலைபேசி என்ன கொண்டு வர மாட்டாங்க, அதை கொண்டு வந்தாரு, இதனால அவர் ஆவாரு. நீங்க பாத்தீங்கன்னா லியோனார்டோ டாவின்சி வந்து ஒரு மிகப்பெரிய அறிஞராக கருதப்படுறதுக்கு என்ன காரணம்னா, அவர் நைட்ல வாக்கிங் போனா கூட ஒரு சின்ன ஒரு நோட் புக் எடுத்துட்டு போவாராம். சில வித்தியாசமான ஆர்கிடெக்சர் பார்த்தா நோட் பண்ணிக்கு வரான், வித்தியாசமான பில்டிங்கை பார்த்தா நோட் பண்ணிக்கு வரான், வித்தியாசமான பறவையை பார்த்தா ஸ்கெட்ச் போடுவாராம். ஏன்னா அந்த மாதிரி பண்ணாதான் அது ஞாபகத்தில் இருக்கும். அதனாலதான் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, உலகத்துல மிகச்சிறந்த அறிஞர்கள் அப்படின்னா 10 பேரை லிஸ்ட் பண்றாங்க, மிகவும் புத்திசாலிகள். அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல டாவின்சி வைக்கிறாங்க. ஏன்னா அவர் தான் மூளையினுடைய வலது பக்கத்தையும் இடது பக்கத்தையும் சரியாக பயன்படுத்தியவர் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது தான் ஷேக்ஸ்பியர் வைக்கிறாங்க. ஆக ரொம்ப முக்கியமானது என்னன்னா, பெரியவர்களை மட்டுமல்ல நம் வயதொத்தவர்களையும் ஒரு காரியத்திற்காக சந்திக்க செல்லுகிற போது நாம் தகுந்த தயாரிப்புடன் செல்ல வேண்டும். அப்போதுதான் அவர்களுடைய நன்மதிப்பை பெற முடியும். அவர்கள் நன்மதிப்பை பெற்றால்தான் அவர்கள் எல்லா ஆலோசனைகளையும் தடையின்றி வழங்குவார்கள். அதில் ஒரே ஒரு ஆலோசனை கூட நாம் தத்தளிக்கிற போது நமக்கு துடுப்பாக இருந்து கரையேற உதவும். நன்றி, வணக்கம்.